மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மது போதை இல்லாத தமிழகத்தை மாற்ற வேண்டும். அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் ராஜேஸ்வரி பிரியா பேட்டி. மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி பகுதியில் புதிதாக தொடங்கப்பட்ட அனைத்து மக்கள் அரசியல் கட்சி அறிமுக விழா நடைபெற்றது. தலைவர் ராஜேஸ்வரி பிரியா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் செயலாளர் வீணா, துணை பொதுச் செயலாளர் வெள்ளைச்சாமி, பொருளாளர் விஜய் ஆனந்த், துணைத்தலைவர் ராம்கணேஷ், ஒருங்கிணைப்பாளர் ஜெயபால், மதுரை மாவட்ட தலைவர் பிரபாகரன், மாவட்ட செயலாளர் ராஜேஷ், தென்மண்டல அமைப்பாளர் கார்த்திகேயன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு வந்து அனைத்து மக்கள் அரசியல் கட்சியுடைய கட்சி அலுவலகம் மதுரை மேற்கு தொகுதியில் சிக்கந்தர் சாவடி பகுதியில் திறந்திருக்கோம். அனைத்து மக்கள் அரசியல் கட்சி வந்து முக்கியமான நோக்கம் என்னவா இருக்குன்னா, எளிய மக்கள் அரசியலுக்குள்ள வரணும், சாமானியர்களோட அரசியல் இங்கே நிலவணும். அப்பதான் தமிழகத்தில் அடித்தட்டு மக்களுக்கான உரிமைகளையும் அவர்களுடைய பிரச்சனைகளையும் சுலபமாக தீர்க்க முடியும். அதனால இது முழுவதுமாக சாதி மத எந்த பாகுபாடும் இல்லாம, ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் இல்லாம அனைவரும் அரசியலுக்குள்ள வரணும். மக்கள் அரசியல் அப்படிங்கிறது தான் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியோட கருவாக எடுத்து அனைத்து மக்கள் அரசியல் கட்சி அப்படிங்கிறத நம்ம நடத்திட்டு இருக்கோம். இப்போ எழுச்சியாக தமிழகம் முழுவதும் பலர் வந்து இப்ப கட்சியில இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆங்காங்கே அனைத்து இடங்களிலுமே அனைத்து மாவட்டங்களிலுமே விரைவில் அலுவலகம் திறக்கப்பட உள்ளது. குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பு, இங்கே நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் இருக்கு பாருங்க. இதற்கெல்லாம் வந்து முக்கிய காரணம் ஒரு நிர்வாக திறனுள்ள ஒரு அரசு இல்லைங்கிறது தான். அந்த நிர்வாக திறனற்ற அரசாக இருக்காங்கன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு அரசியல் அப்படின்னா என்னன்னா தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் அதை மட்டுமே நினைத்து கொண்டு அதை வளர்க்கிறதா அரசியல்னு இருக்காங்க. அதையெல்லாம் மாத்தணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கமா இருக்கு. அந்த நோக்கத்தின் அடிப்படையில மக்களுக்கான அரசியலை எடுத்து சொல்வோம் அப்படிங்கிறதுல உறுதியா வந்து 2019 நாங்க வந்து டெல்லியில பதிவு செய்யப்பட்டு கொரோனா காரணமாக 2020 பதிவு செய்யப்பட்டது. 2021 தேர்தலில் 21 தொகுதியில கேஸ் சிலிண்டர் சின்னத்துல வேட்பாளர்கள் 10 பெண்களும் 11 ஆண்களும் களத்துல இறங்குனாங்க.
இப்போ 26 எலெக்ஷன் வரப்போகுது, கூட்டணி பற்றி எதுவும்
அது கூட்டணி அப்படிங்கிறத குறித்து நான் அடுத்த முறை நான் உங்களை சந்திக்கும் போது சொல்றேன். தற்போது வந்து கட்சியுடைய வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்களும் பெண்களும் அரசியலுக்குள்ள வருவதற்கு தயாரான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நிலவி இருக்கு. இந்த சூழ்நிலையில அரசியல்னா என்ன அப்படிங்கிறத மக்கள் மத்தியில எடுத்துட்டு போறதுக்கு கண்டிப்பாக என்னால முடியுங்கிற முழு நம்பிக்கையோட நான் செயல்பட்டு இருக்கேங்க. ஏன்னா இன்னைக்கு பெரிய புகழ் மட்டும் சொந்தமா இருந்தா, நடிகரா இருந்தா போதும், வேற ஏதாவது தகுதி இருக்கணும் அப்படிங்கிறது தான் அரசியலுக்கான அடிப்படை தகுதியா இருக்கு. இன்னாரோட வாரிசா இருக்கணும், முதலமைச்சருக்கு மகனா இருக்கணும், அல்லது அமைச்சர் வீட்டு வாரிசா இருக்கணும், அல்லது ஒரு புகழ்பெற்ற சினிமா நடிகரா இருக்கணும். இவர்கள் தான் அரசியல் கட்சியை வந்து அவங்க உரிமைக்கு கொண்டாட முடியும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அடிப்படையாக இந்தியாவில் உள்ள யாரு வேணாலும் ஒரு அரசியல் கட்சி தொடங்கலாம். அந்த அரசியல் கட்சி அப்படிங்கிறது அதோடைய நோக்கம் சரியானதாக இருந்தால் மக்கள் வந்து எழுச்சியோடு அங்க வருவாங்க, ஒரு மக்களுக்கான அரசியலை உருவாக்குவாங்கிறதுல நான் உறுதியா இருக்கேன். கண்டிப்பாக விரைவில் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி எங் தமிழகம் முழுவதும் எல்லாராலையும் பேசப்படக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்துருங்கிறது எங்களோட,
இல்ல, எந்த அடிப்படையில் வரும்னு சொல்றீங்க? எந்த அடிப்படையில் மக்கள் செயல்பாடா எப்படி அது?
நான் தொடர்ச்சியாக வந்து எங்களுடைய செயல்பாடு தான். என்னுடைய போராட்டம் நீங்க பார்த்துருக்கலாம். நான் முழுமையாக டாஸ்மாக் எதிர்த்து நிறைய போராட்டங்கள், இன்னும் குறிப்பா சொல்லணும்னா மதுரை உயர்நீதிமன்றத்துல டாஸ்மாக்ல 10 ரூபாய் 20 ரூபாய் கூட வாங்குறாங்கிற வழக்கு போட்டதே அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தான். ராஜேஸ்வரி பிரியாங்கிற பேர்ல தான் அந்த வழக்கே நாங்க போட்டோம். அந்த வழக்குக்கு தீர்ப்பு கூட நாங்க வாங்கி வச்சிருக்கிறோம், ரசீது கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில. ஏன்னா 4500 கோடிக்கு மேல கள்ள வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு துறையாக அரசாங்கம் நடத்தக்கூடிய டாஸ்மாக்கே நடக்குது. அப்ப மற்ற நிறுவனம்லாம் எப்படி நடக்கும்? ஒரு எம்ஆர்பியை விட ஒரு 10 பைசா கூட வாங்கிட முடியுமா மற்ற பொருள்ல? ஆனா கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன்ல ஒரு நிறுவனத்துல இப்படி ஒரு நிலை இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு அறச்சீற்றத்தோடு தான் நான் ஒவ்வொரு செயலும் செய்து கொண்டிருக்கிறேன். நான் நிறைய போராட்டங்கள் மேற்கொண்டிருக்கேன். அந்த போராட்டங்கள்லாம் மக்கள் மத்தியில பெரிய அளவுல மீடியாக்கள் எடுத்து செல்வதில்லை. இருந்த போதிலும் களத்துல ராஜேஸ்வரி பிரியாவுக்கு என்று ஒரு பெயரும் மக்கள் மத்தியில அவர்களுக்கு என்னை பற்றி தெரியுங்கிறது இருக்கு.
நீங்க புது அகல் தானே மக்கள் கொண்டு வரப்போ அது ரீச் ஆகும்.
நிச்சயமாங்க. அதாவது இன்னைக்கு இளைஞர்கள்ட்டையும் பெண்கள்கிட்டையும் என்னை எடுத்து சென்றதே வந்து விஜய் விஷயத்துலதான். உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லியோங்கிற ஒரு படத்துல அவருடைய பாடல் காட்சியில சிகரெட்டை ப்ரொமோட் பண்றாரு அப்படிங்கிறத எதிர்த்து சென்சார் போர்டை அணுகி நான் செய்தவற்றில் இதுவும் ஒன்று. சென்சார் போர்டை அணுகி கிட்டத்தட்ட 8 வரி அந்த சிகரெட் மற்றும் மது குறித்த பாடல் வரிகளை நான் தான் நீக்க செய்தேன். அதை நீக்க செய்த போது அப்ப அவர் ஒரு அரசியலுக்குள்ள வராத சூழ்நிலை. அப்ப எல்லாருமே என்னை எதிர்த்து அந்த ரசிகர்களை வைத்து ஒரு பெண்ணாக இருப்பதனால இணையதளத்துல நிறைய ஒரு அருவருக்கத்தக்க செயல்கள் எல்லாம் ரசிகர்கள் என்ற பெயர்ல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதற்காக நான் திரு விஜய் அவர்கள் மீது வழக்கு கொடுத்தேன். டிஜிபி அலுவலகத்துக்கு போய் இது மாதிரி நான் ஒரு நல்ல செயலை சமூகத்திற்காக செய்யும் போது கருத்தை கருத்தால வெல்லலாமே தவிர அவர்களுக்கு பணம் இருக்கு புகழ் இருக்கு அப்படிங்கிறதுனால கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஒரு பெண்ணை வந்து தவறாக சித்தரித்து பேசுவதுங்கிறது அநாகரிகத்தோட உச்சக்கட்டம். இன்னும் மற்ற பெண்கள்லாம் வெளியில வரணும்னா என்ன மாதிரி உள்ள ஆட்கள் இங்க நின்று போராட வேண்டிய ஒரு நிலையில இருந்துகிட்டு இருக்கோம். ஒரு நியாயத்துக்காக ஒரு நல்லது செய்யணும்னா கூட, ஏன்னா அந்த இடத்துல திரு விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை கூட நல்லது செய்யறவங்களை பத்தி பேசாதீங்கன்னு அவங்களோட ரசிகர்களுக்கு ஒரு அறிவுரை கூட வழங்கல. அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. அந்த தகுதி இல்லை, அந்த தகுதி அப்பவே இல்லை. இப்ப அரசியல் கட்சி அரசியல் மேடையை முழுவதுமாக ஏதோ இவர்களை பற்றியும் அவர்களை பற்றியும் பேசுவதற்காக நம்ம அரசியல் கட்சி நடத்துறோம். முக்கியமாக மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு தான் ஒரு அரசியல் கட்சி இருக்கணுமே தவிர எனக்கு யார் எதிரி தெரியுமா அப்படின்னு எப்படி கேட்க முடியும்? ஒரு பரிசோதிக்கப்படாத அரசியல் கட்சி எதிரியை எப்படி தீர்மானிக்க முடியும்? ஒரு கணக்கு இருக்குல்ல, தேர்தலில் வாக்கு வங்கி இருக்குல்ல, போன தேர்தலில் என்ன வாக்கு வங்கி வச்சிருந்திருக்காங்க, இந்த தேர்தலில் என்ன வாக்கு வங்கி வச்சிருக்காங்கிற இடம் இருக்குல்ல, அதை வைத்து தானே எதிரிகள் யார் முதலிடம் யார் எதிர்கட்சி அப்படிங்கறதெல்லாம் நிர்ணயிக்க முடியும். நானும் சொல்லலாம் எனக்கும் திமுக தான் எதிரி அப்படின்னு நானும் பேசலாம். அது பேச்சு.
பட் உண்மை அப்படிங்கிறது என்னங்கிறது மக்களுக்கு அரசியலை நீங்க எப்படி அணுகணும். நான் இப்ப நீங்க கேட்டீங்க, நான் என்னென்ன போராட்டம் செய்தேன், என்ன வழக்கு தொடுத்தேங்கிறத, மக்களுக்காக என்னென்ன செய்திருக்கிறேன் என்பது இன்னும் பட்டியலிட ஒரு மணி நேரம் தேவை எனக்கு. அந்த அளவுக்கு நான் செஞ்சிருக்கேன்.
இல்ல மேடம், மக்கள் அரசு கட்சி 26 என்ன மையமா வச்சுக்கணும்?
முக்கியமான விஷயங்க, மது மற்றும் போதை பழக்கம் இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணுங்கிறது என்னுடைய அடிப்படையான ஒரு விஷயமா நான் அந்த கட்சியை தொடர்ச்சியாக, ஏன்னா அடுத்த தலைமுறை முழுவதுமாக கஞ்சா மற்றும் பிற போதைப் பொருள்களுக்கு அடிமையாக்கப்பட்டுட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும், பேருந்து நிலையத்துல, ரயில் நிலையத்துல, கல்லூரி வாசல்ல, இப்படி எங்க பார்த்தாலுமே போதைப் பொருள் புழக்கம் அதிகமா இருக்கு. நான் கேட்கிறேன், இந்த போதைப் பொருளோட ஒட்டு மொத்தமா எங்க இருந்து வருதுன்னு உங்களால தடுக்க முடியாதா? சில்லறை வியாபாரத்தை மட்டும், சில்லறை வியாபாரிகளை மட்டும் அப்பப்ப நீங்க 2.0 3.1 சும்மா சினிமா பட பெயர்களை மாதிரி வச்சு அதை மட்டும் தடுக்கிற மாதிரி பண்றீங்களே தவிர உண்மையான எங்க இருந்து வருதுங்கிற ஒரு ஒட்டு மொத்த கூட்டம் இருக்கும்ல, அந்த கூட்டத்தை இது வரைக்கும் பிடிக்கிறது இல்லை. நமக்கே வந்து தெரியும், ஜாஃபர் சாதிக் போன்றவர்களாம் ஆளுங்கட்சியில இருக்கும் அப்படிங்கிறத அவங்க ஒரு அடையாளமாக பயன்படுத்தி கொண்டு கிட்டத்தட்ட 2000 கோடிக்கு மேல அவங்க போதைப் பொருள் விவகாரத்துல ஈடுபட்டிருந்தாருங்கிறத நம்ம பார்த்தோம். அதனால இன்னைக்கு மிக முக்கிய பிரச்சனை, ஏன்னா நீங்க என்ன திட்டம் போட்டாலும் என்ன நல்லது செஞ்சாலும் ஒரு மனிதன் மனிதனாக இருக்கணும்ல. போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டானா அவனுடைய மனநிலை மாற்றப்பட்டு அவன் மனித நிலையிலிருந்தே மாறி ஒரு கொடூர மிருகமாக மாறிடுறான். இங்க நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களுக்கும் விபத்துகளுக்கும் முக்கிய காரணமா போதை தான் இருக்கு. நாமளே கேள்விப்பட்டோம், அதாவது எப்படின்னா கொரோனா காலகட்டத்துல 43 நாள் டாஸ்மாக் கடை மூடி இருந்தப்ப 80% குற்றங்கள் இல்லை அப்படிங்கிறத கணக்கோட நம்ம கேள்விப்பட்டோமா இல்லையா? அப்ப நாட்டோட பிரதான பிரச்சனையாக நம்ம பார்க்கப்பட வேண்டியது மது மற்றும் போதைப் பொருள் தான்.
ஒரே கொஸ்டின்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.